காவேரிக்கு இன்னொரு ஷாக் தர மாதிரி ஒரு விஷயத்தை இன்றைக்கி விஜய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஷாக்காக இப்போ வந்து வெந்நீரை எடுத்து ஏதோ எதுக்கு குளிக்கிறதுக்காக எடுத்தாருன்னு எதுங்கிறது தெரில, வெந்நீரை எடுத்து கையில் காலில் கொட்டிக்கிறாரு. கொட்டினோன்னா அவர் ஐயோ ஐயோ எரியுதேன்னு சொல்லி கத்த, அந்த சமயத்தில் கூட வந்து சாரதாலாம் வந்து ஓடி வந்து பார்க்க மாட்டாங்க. அதாவது என்னென்னா இந்த குடும்பத்துக்கு அத்தனை விஷயத்தை அவர் நல்லதாக பண்ணி வச்சுருக்காரு. யமுனாவோட கல்யாணத்துக்கு ட்ராக் அப்போ அவர் வந்து யமுனாவுக்காக தான் பண்ணுறேங்கிறத பண்ணதாகட்டும், குமரனை வந்து ஒரு ஆளாக்கி குமரனுக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து அவரை வந்து அந்த ஒரு இதில் கான்டெஸ்ட்டில் கலந்துக்க வச்சு ஜெயிக்க வச்சு அந்த பணத்தை வச்சு மட்டும் இல்லாமல் ஒரு டிசைனர் பொட்டிக் வைக்கிறதுக்கான ஐடியா கொடுக்கறதாகட்டும், இல்லை இவங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுறது, சாரதாவுக்கே பல தடவை ஆறுதலாக பேசுறதுன்னு பண்ணியிருக்காரு. மனசாட்சி இருக்கவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த இடத்த ஒருத்தருக்கு திடீர்னு வந்து இப்படி ஆகும் பொழுது அவங்க செஞ்சது தப்பாக இருந்தாலும் ஐயோ இப்படி ஆயிடுச்சேங்கிறதா பதறி போய் கிட்ட போவாங்கல்ல, அந்த லெவலில் கூட போய் அவங்க சரி பண்ணணும்னு கூட நினைக்கல. இந்த பக்கம் வந்து அந்த ஓனர் மாமி அவங்க கிளம்பி நேராக மேலே வந்து அவங்க வந்து அவங்க அதை கேட்டு அவங்க பதறி போய் ஆயின்மெண்ட்லாம் எடுத்து வராங்க, கையில் கட்டெல்லாம் போட்டு விட்றாங்க. அப்படியே காவேரி வந்து திரும்பி பார்த்தா ஏய் உள்ளே போடி உள்ளே போடின்னு சாரதா கத்திட்டு இருக்காங்க. என்னம்மா அது சி அப்படின்னு இருந்துச்சு. இதுக்கு நடுவில் வந்து அப்படியே காவேரி சோகமாக பார்த்துக்கிட்டே இருக்க. அதுக்கப்புறம் அந்த மாமியை கூப்பிட்டு அவருக்கு எதுவும் பெருசாக அடிபட்டுருச்சான்னு கேட்க, பாவம் தனியாக இருக்கான்ல அதனால தான் ரொம்ப வலிக்குது போல், அவனுக்கு ஒய்ஃப் கூட கூட இருந்து பார்த்துக்க மாட்டேங்குது, ஆனால் பரவாயில்ல சின்ன காயம்தான், ஆனாலும் வந்து அவனுக்கு ரொம்ப வருத்தப்படுவானுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பண்ணேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ அப்பள பேக்கெல்லாம் எடுத்து கொண்டு போய் டெலிவரி பண்ணணும், ஒரு 3-4 பேக் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இவங்க எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணும் பொழுது வந்து எனக்கு ஒரு அப்பளம் தரதுன்னு இவர் பாட்டிகிட்ட கேட்க, பாட்டி நீ வந்து அடிவாங்க தான் போகிறங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, விஜய் காவேரியை துரத்திக்கிட்டே போயிட்டு எந்த கடையில் இவங்க அப்பளம் கொடுக்குறாங்கன்னு பார்த்து அந்த கடையிலே இதில் வேறு வந்து ஒரு பைக் வாங்கிக்கோ நீ நான் ஒரு செயின் அடகு வச்சு தரேன்னு என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா பிள்ளையை சேர்த்து வைக்கிறத விட்டுவிட்டு அதுக்கு ஒரு பஞ்சாயத்தை கூட பண்ணாமல் அவ்வளோதான் நான் கூட்டு வருவேன்னு கூட்டு வந்துட்டு எப்பா சாமின்றது அந்த கதை. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவர் அந்த கடைக்காரர்கிட்ட பேசி இவரே வந்து ஹோல்சேலாக வந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதனால வந்து அவங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும், வருமானம் வரும்னு நினச்சி பண்ணிட்டு இருக்காரு. இது தெரிஞ்சாலும் இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் குமரனும் கங்காவும் அவங்களுடைய புது பொட்டிக் ஸ்டோரில் வந்து ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கா. அங்கே நிவின் வேறு வந்துட்டார். நிவினுக்கு யமுனா கூட சேர்ந்து வாழணும்னு அட்வைஸ் பண்ணிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?